நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து எலும்பு இல்லாமல் முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதை போல் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு முட்டை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. இப்போ ஒரு கடாயில் சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாகணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் நல்லா சூடானதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் பொடியை நறுக்குனா ரெண்டு பச்சை மிளகாய், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே நூறு கிராம் பீன்ஸ் எடுத்துருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கப் அளவுக்கு. கூடவே ஒரு கப் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ண கேரட்டு. இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் வந்து பீன்ஸ் கேரட்டு பொடியாக வேணுன்னா கூட நறுக்கி சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு நூறு கிராம் கோஸ் எடுத்திருக்கேன், இதே போல் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்க, ஓரளவுக்கு வதக்கினா போதும். நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸோட பச்சை வாசனை போனால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் இப்படி சைடாக இப்படி தள்ளிடுங்க. நடுவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை முட்டை தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். முட்டைக்கு மேலே கொஞ்சமாக உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், உடனே திருப்பாதீங்க. முட்டை சேர்த்து இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டி பெரட்டி போட்டு வேக விடலாம். ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடணும். இப்போ வந்து இது நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. வெஜிடபிள்ஸில் உப்பு அதிகமாக ஏறக்கூடாது. அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நான் ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். பாஸ்மதி வந்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
இதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன், கூடவே ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள். உங்களுக்கு சப்போஸ் வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ரைஸ் வந்து உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரைஸ் கிளறும் போது இப்படி தூக்கி தூக்கி இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடையாமல் இருக்கும். அதே போல் கரண்டி வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கணும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இந்த சிக்கன் வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்குது. இதை போல் மசாலா அரைச்சி இந்த கோழியை பொரித்து கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு பத்து பீஸு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே மூணு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கூடவே ஒரு ஏழு காஞ்ச மிளகாய். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி விடாமல். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ சிக்கன் இதில் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க மசாலா இதையும் சேர்த்துடலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு முட்டை, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. பாருங்கள், மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா பிடிக்கணும். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க மூடி வச்சு. பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ ஒரு பேனில் சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துடலாம். சின்ன கடாயாக இருந்தால் ஒரு நாலு நாலு பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துங்கம்மா. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பொரிச்ச கோழி ரெடி.